கடைசி பக்கம், அத்தியாயம் 8. வின்சிக்கு cancer. Abnormal growth of cells, அதாவது திசுக்களின் கட்டுப்பாடற்ற வளர்ச்சி, இதற்கு பெயர்தான் கேன்சர். உடலின் ஏதாவது ஒரு பகுதியில் உள்ள திசுக்கள் கட்டுப்பாடின்றி வளர்ச்சி அடைந்தால் அது கேன்சர் எனப்படுகிறது. நுரையீரல் பகுதியில் திசுக்கள் வளர்ச்சி அடைந்தால் அது நுரையீரல் புற்றுநோய். மார்பகத்தில் வளர்ந்தால் அது மார்பக புற்றுநோய். பொதுவாக பெண்களைத்தான் இந்த மார்பக புற்றுநோய் அதிகமாக தாக்குகிறது. ஆண்களுக்கு வெகு குறைந்த சதவீதம்தான். இதற்கு பல காரணங்கள். முக்கிய காரணம் ஹெரிட்டேஜ், அதாவது பாரம்பரியம். பிறகு வயது முதிர்வு, குழந்தை பேறு இல்லாமை போன்ற பல காரணங்கள். இதை கண்டறிய பெரும்பாலும் பயாப்சி என்ற முறை பயன்படுத்தப்படுகிறது. எம்ஆர்ஐ ஸ்கேன் சில நேரங்களில் பயன்படுத்தப்படுகிறது. இன்றைய தேதியில் இதற்கு ட்ரீட்மெண்ட் உண்டு. இருந்தாலும் இந்த கேன்சரின் முற்றிய நிலைக்கு அது பலனளிக்காது. இவர்களின் வாழ்நாள் 5 வருடங்களை தாண்டாது. மருத்துவர் ராம்மோகன் எதிரில் இருந்தவருக்கு விளக்கம் சொல்லிவிட்டு, பட் காட் is great என்று முடித்தார். சென்ற அத்தியாயத்தில் வின்சியை அன்பு கிளினிக்கில் பார்த்தோமே, நினைவிருக்கிறதா? வின்சிக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் முடிந்து ஸ்ட்ரக்சரில் தூக்கி வந்தார்கள். நினைவு திரும்பி இருந்தது. சாராவையும் விஷாலையும் பார்த்து சோகையாக புன்னகைத்தாள். மணி இரவு 8:10. தினேஷ் சார் 5:30க்கே கிளம்பிவிட்டார். பீட்டர் கொரியன் ஜோசப் மற்றும் அவரது மனைவி மரியாவும் 6:10க்கு வந்துவிட்டார்கள். அவர்கள் வருவதற்கு முன்பே அட்மிஷன் ஃபார்மாலிட்டியில் கணவன் என்ற இடத்தில் கையெழுத்து போட்டிருந்தான் விஷால். வின்சிக்கு சுயநினைவு திரும்பிய போது மரியா ஐசியூ முகப்பிலேயே மண்டியிட்டு கர்த்தருக்கு நன்றி சொன்னாள் சில சொட்டு கண்ணீர் மூலம். ஆனால் இன்னும் பயாப்சி ரிப்போர்ட் வரவில்லை என்பது அவளுக்கு தெரியாது. மணி 8:30. வின்சி என்ற பெயரை ஒரு நர்ஸ் சொன்னவுடன் நிமிர்ந்தாள் சாரா, நிமிர்ந்தான் விஷால், நிமிர்ந்தாள் மரியா, நிமிர்ந்தார் பீட்டர். டாக்டர் உங்களை கூப்பிடுறார். நால்வரும் எழுந்தனர். டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஆன்காலஜி என்ற பெரிய போர்டு தொங்கியது. டாக்டரின் மேஜையில் ராம்மோகன் MBBS MD FRCR என்று சிறிய அளவில் பெயர் பலகை வைக்கப்பட்டிருந்தது.
ஆன்காலஜி என்பது கேன்சர் சம்பந்தப்பட்ட துறையாயிற்று, இங்கே எதற்கு கூப்பிடுகிறார்கள் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டார்கள் பீட்டரும் விஷாலும். பெண்கள் இருவருக்கும் இந்த துறை பற்றி தெரிந்திருக்கவில்லை. நால்வரும் வரிசையாக டாக்டரின் மேஜை முன்பிருந்த சேர்களில் அமர்ந்தார்கள். பழைய சினிமா படங்களில் வருவது போன்று டாக்டர் ராம்மோகன் தன் கண்ணாடியை கழற்றிவிட்டு சொன்னார், யோ கவிதைக்காரா, வின்சி பாவம் யா, சின்ன பொண்ணு, கனவுகளோட காலேஜுக்கு வந்தா அவளுக்கே கேன்சர் வர மாதிரி எழுதுற? அதுவும் பெண் குரல். இது என்னடா இந்த கதைக்கு துளியும் சம்மதமே இல்லாத குரல் என்று நிமிர்ந்து பார்த்தால் அது என் எழுத்துக்களின் நீண்ட நாள் வாசகி அனிதா கந்தசாமி. அட பாவிகளா, சினிமா பார்த்து பார்த்து ரொம்ப தான் கெட்டு போயிட்டீங்க என்று நினைத்து கொண்டேன். டாக்டர் ராம்மோகன் தன் கண்ணாடியை கழற்றியது முகத்திலிருந்து வியர்வையை தன் கர்ச்சிஃபால் துடைப்பதற்காக. மற்றபடி நீங்கள் நினைப்பது போல் வின்சிக்கு கேன்சர்லாம் இல்லை. டாக்டர் ராம்மோகன் தன் கண்ணாடியை கழற்றி விட்டு சொன்னார், வின்சிக்கு அன்ரிசால்வ்டு எமோஷனல் ப்ரெஷர். சத்தியமாக அது தமிழில் எப்படி எழுதுறதுன்னு எனக்கு தெரியல. இதனால் இப்படி நெஞ்சு வலி வரும். 2 நாளைக்கு பெட் ரெஸ்ட் எடுத்தா சரியாகிடும். பயாப்சி ரிசல்ட் வின்சிக்கு ஃபேவராக தான் வந்திருக்கு. நாளைக்கு காலைல டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம். இன்னும் ஒரு மாதத்துக்கு அவளுக்கு மன அழுத்தம் கொடுக்காம பார்த்துக்குங்க. அப்புறம் இந்த வலி வரவே வராது. அப்பாடா, நால்வர் முகத்திலும் இப்போதுதான் சிரிப்பை பார்க்க முடிந்தது. Thank you doctor Vishal. இப்போதுதான் போன உயிர் திரும்ப வந்தது போல் இருந்தது பீட்டருக்கு. உடன் இருப்பவர்களை பற்றி அவருக்கு இப்போதுதான் நினைவுக்கு வந்தது. சாரா, நீ வீட்டுக்கு போ, இனிமேல் நாங்கள் பார்த்துக்கிறோம். ஆமாம், தம்பி யாரு? காலேஜில் உங்கள் கிளாஸ்மேட்டா? மரியா குறுக்கிட்டாள். ஏங்க, வின்சிக்கு எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்காங்க, ஒரு காஃபி கூட இல்லாமல் 2 பேரையும் போக சொல்கிறீங்களே. அட ஆமாம் மரியா, நான் மறந்துட்டேன் என்றவர் எல்லோரும் கேன்டீன் போய் ஏதாவது சாப்பிட்டு தான் போகணும் அழைத்தார். நால்வரும் கேன்டீன் போக இரவு 9:30க்கு கேன்டீன் பூட்டியிருந்தது. பீட்டர் மரியாவிடம் சொன்னார், நீயும் சாராவும் ரிசப்ஷனுக்கு போங்க, நானும் தம்பியும் வெளியே போய் ஏதாவது சாப்பிட்டு உங்களுக்கு பார்சல் வாங்கிட்டு வரோம்.
பீட்டரும் விஷாலும் மருத்துவமனைக்கு வெளியே வர சாராவும் மரியாவும் உள்ளே போனார்கள். அந்த நேரத்தில் ஒரு சிறிய கடை மட்டும் திறந்திருக்க வேறு வழியே இல்லாமல் 4 பேருக்கும் சேர்த்து நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கி கொண்டார். யாரோ ஒரு இளைஞன் ஒரு கோல்டு ஃபிளேக் கிங் சைஸ் என்று கேட்டான் கடைக்காரரிடம். அது வரைக்கும் தோன்றாது, ஆனால் யாராவது ஒருவர் ஞாபகப்படுத்தி விட்டால் உடனே சிகரெட் பிடித்தாக வேண்டும் இந்த ஆண்களுக்கு. விஷாலிடம் எதுவும் கேட்காமல் 2 சார்மினார் கொடுப்பா என்றார் பீட்டர் கடைக்காரரிடம். சிகரெட் வாங்கி அதை ஸ்டைலாக பற்ற வைத்துக் கொண்டார் பீட்டர். மற்றொரு சிகரெட்டை விஷாலிடம் நீட்டினார். ஐயோ சார், நான் சிகரெட் பிடிக்க மாட்டேன், அப்பட்டமாக புழுகினான் விஷால். உங்கள் லிப்ஸ் அப்படி சொல்லியே தம்பி, சும்மா அடிங்க என்றார் பீட்டர். என்னதான் இருந்தாலும் மாமனாராக போகிறவர், அவர் முன்பு சிகரெட் எப்படி? மேலும் இந்த சிகரெட் தன் மீதான எண்ணத்தை கெடுத்து விடுமோ என்று பயந்தான் விஷால். சாரி தம்பி, உங்களுக்கு வேண்டாம்னா எனக்கும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சிகரெட்டை கீழே எறிய போனார். அவரின் இந்த முயற்சி பலனளித்தது. நீங்கள் கவனித்து பாருங்கள், தம் அடிப்பவர்கள் யாரும் ஒரு சிகரெட்டை வீணாக்க விடவே மாட்டார்கள். அவர்களை பொறுத்தவரை சிகரெட் என்பது தங்கத்துக்கு ஈடான பொருள். சார் சார் கீழே போடாதீங்க, நானும் பற்ற வச்சுக்கிறேன் என்று விஷாலும் சிகரெட்டை பற்ற வைத்துக் கொண்டான். ஆனால் மக்களே, ஆண்கள் இருவர் மிக எளிதாக நட்பு கொள்ள இரண்டாவது ஏதுவான இடம் இந்த சிகரெட் பிடிக்கும் இடம்தான். முதல் இடம் சரக்கு அடிக்கும் இடம் என்று நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதில்லை. இதற்கு விஷாலும் பீட்டரும் விதிவிலக்கல்ல. நிறுத்துங்க சார், அதுதான் வின்சிக்கு கேன்சர் இல்லை இல்லை, அப்புறம் ஏன் இந்த அத்தியாயத்துக்கு இப்படி ஒரு பேர் வச்சு ரொம்ப பயப்படுத்திட்டீங்க கவிதைக்காரரு? இம்முறை பேசியது மற்றொரு ரசிகர் ஊட்டி சுரேஷ். அது ஒன்றும் இல்லை சுரேஷ், வின்சிக்கு கேன்சர் இல்லைன்னு எழுத வந்தேன், அவசரப்பட்டு எழுதாமல் விட்டுட்டேன். இனி யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, என்னை கதை சொல்ல விடுங்க. டென்ஷன்ல உங்க பேர் கூட நான் கேட்கல, நீங்க யார் தம்பி? பீட்டர். என் பேரு விஷால், நான் ஒரு எழுத்தாளன், நிறைய நாவல் எழுதியிருக்கேன். கரைமேல் பூக்கள் நாவல் எழுதிய விஷாலா? ஆமாம் சார். சாரி சார், உங்களை தம்பின்னு சொல்லிட்டேன். எவ்வளோ பெரிய ஆள் நீங்கள், இவ்வளோ சிம்பிளாக இருக்கீங்க. உங்கள் நாவலை மரியா விழுந்து விழுந்து படிப்பா. நானும் நிறைய படிப்பேன், ஆனால் இப்பெல்லாம் டைம் கிடைக்கிறதில்ல சார். ஆமாம், நீங்கள் எப்படி ஹாஸ்பிட்டலில்? உங்களுக்கு வின்சி தெரியுமா?
தெரியும் மாவா? நேற்று தான் I love you சொன்னேன் என்று சொல்லும் ஆசையை கஷ்டப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டான் விஷால். தெரியும் சார். எப்படி? ஆர்வமாக கேட்டார் பீட்டர். நீங்க மட்டுமல்ல, வின்சியும் சாராவும் கூட என் நாவல்களை நிறைய படிப்பதுதான் காரணம். ஓ சரி, உங்களை பற்றி சொல்லுங்க சார் கேட்டார் பீட்டர். அதுக்கு முன்னாடி ஒரு ரெக்வஸ்ட். என்ன சார்? நீங்கள் என்ன சார்னு சொல்லாதீங்க, உங்களை விட வயசில் ரொம்ப சின்னவன் என்பதை சத்தமாக சொல்லிவிட்டு உங்கள் மருமகன் என்பதை மனசுக்குள் சொல்லி கொண்டான். அப்படின்னா நீங்களும் என்னை சார்னு சொல்லக்கூடாது, அங்கிள்னு சொல்லுங்க என்றார் பீட்டர். Thanks uncle. இதைத்தானே விஷால் எதிர்பார்த்தான். இருவரும் நிதானமாக மருத்துவமனைக்கு திரும்ப மருத்துவமனையில் நிலைமை வேறு விதமாக இருந்தது. தொடரும்.